Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான வெந்தய குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சம்மர் சீசனில் நம்மளுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. உடம்புக்கு வந்து நல்லா குளுமையும் தரும். குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு நம்ம முதல்ல புளி ஊற வச்சிடலாங்க. சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை இந்த மாதிரி பிச்சு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கோங்க. நான் வந்து சாப்பாட்டு அரிசி தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது. இப்போ இதை நல்லா வறுபட்டதும் இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும், நம்ம வந்து தாளித்து விட்டுடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து நாலஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு முப்பது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஏழு எட்டு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ இது நல்லா வதங்கினதும் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி எடுத்துருக்குங்க. நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறமா தக்காளி சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்கு நம்ம வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு தக்காளி வந்து சீக்கிரமாக வெந்துடும். மூடி போட்டு வேக வைக்கும்போது இடையில இடையில எடுத்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும் பாருங்கள், தக்காளி எந்த அளவுக்கு நல்லா குழைவாக வதங்கி வந்திருக்குன்னு. இந்த சமயத்தில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பவுட்ரு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பேலன்ஸ் இருக்கிறத வந்து நீங்கள் இன்னொரு தடவை கூட இந்த மாதிரி குழம்பு செஞ்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலேயே வதங்கி வரட்டும். இப்போ இது கூட நம்ம புளி ஊற வச்சுருந்ததை நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டியது இல்லைங்க, கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நம்மளுக்கு எந்த அளவுக்கு கொதிச்சு வருதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்மளுக்கு திக்காயும் வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாங்க. வெல்லம் வந்து ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
இப்போ இதை கலந்து விட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். அதிக நேரம் வைக்க வேண்டாம். இப்போ நம்ம டேஸ்ட்டான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாம். நம்மளுக்கு இந்த பதம் இருக்கும்போது கரெக்டாக இருக்குங்க. இன்னும் ஆறி வரும்போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காய் வரும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.